வணக்கம். கோட் படத்தின் இரண்டாவது பாடல் என்ன பாடல் தெரியுமா? வெளியான சூப்பரான அப்டேட். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் Vijay அவர்கள் நடித்துள்ள தி கோட் படத்தின் அடுத்த பாடல் என்ன மாதிரியான பாடல் என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது நடிகர் Vijay அவர்கள் நடித்துள்ள தி கோட் படமானது செப்டம்பர் ஐந்தாம் தேதி அன்று விநாயகர் சதுர்த்திக்கு வெளியாக உள்ளது. அந்த வகையில் கோட் படத்தின் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் அதிரடியாக வெளியிடப்பட்டு வருகிறது. சமீபத்தில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு கோட் படத்திலிருந்து Vijay அவர்கள் பாடிய விசில் போடு பாடல் வெளியாகி இந்திய அளவில் ட்ரெண்டானது. இதனைத் தொடர்ந்து Vijay அவர்களது பிறந்தநாளான ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கோட் படத்தின் செகண்ட் சிங்கிள் பாடல் வெளியாகும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் அந்த பாடல் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பாடல் என்று தற்போதிலிருந்தே Vijay ரசிகர்கள் மரண வெயிட்டிங்கில் காத்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் Vijay அவர்கள் நடித்துள்ள கோட் படத்திற்கான செகண்ட் சிங்கிள் பாடல் என்ன மாதிரியான பாடல் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது கோட் படத்தில் நடிகர் Vijay யோடு சேர்ந்து நடித்திருக்கக்கூடிய நடிகர் அஜ்மல் அவர்கள் அளித்த பேட்டியில் the greatest of all time திரைப்படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் என்டர்டெய்னராக இருக்கும் என்றும் இரண்டாவதாக வெளியிடப்படும் பாடல் கண்டிப்பாக காதல் பாடல்தான் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் இப்படத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் வீரர்களில் ஒருவர் கலந்து கொண்டாரா இல்லை என்பது குறித்து நான் சொல்ல மாட்டேன் என்றும் இதனை தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் நிறுவனம் தான் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் இந்த படம் குடும்பத்தில் இருப்பவர்களின் அன்பு பாசம் சண்டையாக வைத்து உருவாகியுள்ள மாஸ் என்டர்டெயின்மெண்ட் திரைப்படம் என்றும் பேட்டியளித்துள்ளார். இதன் மூலம் நடிகர் Vijay அவர்களது பிறந்தநாள் அன்று வெளியாக இருக்கக்கூடிய கோட் படத்திற்கான செகண்ட் சிங்கிள் பாடல் கண்டிப்பாக காதல் பாடலாகத்தான் இருக்க அதிகமான வாய்ப்பு என்று தெரிகிறது. கோட் படத்திற்கான செகண்ட் சிங்கிள் பாடல் லவ் பாடல் என்று கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.